அனைவருக்கும் வணக்கம். இன்று சொல்வனத்தின் புனைவு வனத்தில் எழுத்தாளர் மாலினி ராஜ் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் மாலினி ராஜ்.
வணக்கம்.
மாலினி ராஜ் எழுதியுள்ள வேர்முள் சிறுகதையை பற்றி தனது எண்ணங்களை எடுத்துச் சொல்ல வாசிப்பில் மிகுந்த ஆர்வம் உடையவரும் எழுத்தாளருமான ரம்யா மனோகரன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவர் ஆசிரியரை ஒரு சில கேள்விகளும் கேட்க இருக்கிறார். அவரை முதலில் அழைக்கிறேன். வாருங்கள் ரம்யா.
நன்றி நன்றி மேம். வணக்கம், இருவருக்கும் வணக்கம். ஆஹ் வேர் முள் வெளிப்படையாக இல்லாமல் ஆஹ் ஆனால் அதே சமயம் ஆழமாக சிக்கியிருக்கும் ஒரு பிணைப்பு. அந்த பிணைப்பு வந்து ஒரு உறவா இருக்கலாம், இல்ல ஒரு வலியா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு நினைவா இருக்கலாம். இவை மூன்றிலும் பிணைக்கப்பட்டவளாய் அனுபமா, கதையின் நாயகி. தன் பருவங்காலந்தொட்டே அஹ் தன்னுடைய உணர்வை காட்டிலும் தன்னை தன்னோட உம் அம்மாவோட உணர்வுகளையும் அவங்களோட கட்டுப்பாடுகளுக்கும் கட்டுண்டு வளர்ந்த ஒரு பெண்ணா இருக்காங்க. ஆஹ் தன் ஆசையும் தேவையும் தாண்டி எப்போதும் தன் அம்மாவை முன்னிறுத்துற ஒரு பெண்ணா நான் பாக்குறேன் அவங்க. ஆஹ் அப்படி இருக்கிறப்ப ஏதேனும் ஒரு கட்டத்துல அந்த கட்டுப்பாடு தளர்ந்ததா என்றால் இல்லை. அந்த தன்னோட மக கல்யாணத்துக்கு அப்புறமும் தான் விரும்பின மாதிரி தான் எடுத்த ஒரு முடிவுக்கு தான் மக ஒத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கதாபாத்திரமா கலையரசி. போ போலி கௌரவத்துல உழன்று திரி திரிபவளா நான் அவங்கள பாக்குறேன். ஆஹ் கலையரசியோட குணத்தை வந்து ஒரு வரியிலேயே வந்து போட்டு உடைச்சிடுறாங்க ஆசிரியர். அவங்க வந்து உம் அவங்க கல்யாணம் ஆகி அவங்க புகுந்த வீட்டுக்கு வந்து அவங்களோட அறைக்குள்ளார போறப்போ அறையில வந்து அவங்களோட நாத்தனாரோட ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளை வந்து அவங்க அப்புறப்படுத்துற விதம் வந்து அவங்க குணத்தை அப்பட்டமா காமிச்சிடுது. அந்த இடம் நான் ரொம்ப அது ரசிச்சேன். அந்த ஒரு வரியில அது ரொம்ப மிக எளிதான எளிமையான ஒரு வரியா தோன்றினாலும் இமீடியட்டா நான் அடுத்த லைனுக்கு போக முடியல. நான் அந்த வரியில ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு தோற்றத்தை நான் கொண்டு வந்தேன் கலையரசிக்கு அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஆஹ் அப்படி பொதுவா வந்து அப்பாக்கள் வந்து இந்த கௌரவ பேச்சு பேசுறதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். ஆஹ் ஆனா வந்து அது அவ்வளவு தூரத்துல வந்து தாக்காது. அதை நம்ம வந்து எளிதா வந்து கடந்து வந்துருவோம். ஆனா அம்மாக்கள் அப்படி பேசுறப்போ அதோட வீச்சம் வந்து ரொம்ப அதிகம். அவ்வாறான ஆஹ் அந்த மாதிரியான ஒரு வலி மிகுந்த ஒரு பேச்சுனால ஆஹ் அனுபமா வந்து தாமேலேயே ஒரு கழிவிறக்கம் ஆஹ் கொண்டு கொள் கொன்ற கொள்கிறாள். அந்த அந்த கழிவிறக்கம் என்ன பண்ணுதுன்னா அவளை வந்து சில நினைவுகளுக்குள்ளார இழுத்துடுது. அந்த நினைவுகளும் மறுபடி வலி தருது. அப்ப அந்த வலி நினைவுல தோன்றியதும் அவ வந்து தான் விரும்பின ஒரு உறவோட நினைவை வந்து அவ நினைச்சுக்கிறான். அந்த உறவோட நினைவலைகள் வந்து அவளுக்கு அஹ் நினைவலைகள் வந்து மோதுது.
இப்போ இந்த இடத்துல எனக்கு எப்படி என்ன தோணுச்சுன்னா, உண்மையிலேயே அவ அந்த உறவு உறவை வந்து அமைச்சு கொள்ளணும்னு நினைச்சானா, ஆஹ் எங்கோ அடி ஆழத்துல அனுபமாவும் அவங்க அம்மாவோட ஆஹ் பிணைக்கப்பட்டிருந்தாலோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள வந்துச்சு. ஏன்னா ஆஹ் ஆஹ் என்ன சொல்ற, அனுபமா வந்துட்டு அவங்களும் கௌரவம் பார்க்காத ஒரு பெண்ணுன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ளாரையும் கௌரவம் இருக்கு. It's all relative, எல்லாருக்குமே இருக்கு. பட் அவங்களும் கௌரவம் பாக்குற ஒரு பெண்ணு தான் அப்படிங்கிறதுக்கான சான்று வரிகளும் கதையில இருக்கு. சோ அப்படி ஆஹ் பாக்குறப்ப வந்துட்டு ஆஹ் அவங்களே சொல்றாங்க, அனுபமாவே சொல்றா இந்த மாதிரி, ஆஹ் யா எங்க அம்மாவோட கட்டுப்பாட்டுக்கெல்லாம் நான் கட்டுண்டு இருந்தேன்னா அது என்னோட இயலாமைதான் காரணம் அப்படின்னு அந்த கூற்றை வந்து அவளே ஒத்துக்கிறா. அதோட சேர்த்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவ வந்துட்டு தான் அமைச்சுக்கணும்னு நினைச்ச உறவு உண்மையிலே அடி ஆழத்துல அப்படி அவ நினைக்கல போல. ஏன்னா அந்த அந்த என்னோட இந்த யோ எண்ணத்துக்கும் ஒரு வரி அதுல இருக்கு. ஏன்னா எந்த உறவா இருந்தாலும் ஒரு ஆணோ பெண்ணோ தான் அமைச்சு கொள்ளணுங்கிற உறவை வந்து வேற யாராலையும் வந்து அதை தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு லைன் வந்து சொல்லியிருப்பாங்க ஆசிரியர். இப்போ இதுல வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் கோஇன்சிடென்ஸ் என்னன்னா, இந்த கதை வாசிச்ச அந்த அந்த வாரத்துல, போன வாரத்துல வந்து ஆசிரியர் ஜே தளத்துல வந்து ஒரு கட்டுரை. இந்த கட்டுரையோட பேர் வந்துட்டு நீங்க வாசிச்சிருப்பீங்க ஆப்வியஸ்லி, பட் அந்த கட்டுரையோட பேர் வந்துட்டு உம் ஒரு உறவு, ஒரு நினைவு, ஒரு நூல் அப்படின்னு அந்த கட்டுரையோட பேரு, ஆஹ் அந்த தலைப்பு. அந்த கட்டுரையில வந்து ஒரு குறுங்கதை மாதிரி வருது. அந்த கதையோட நாயகனும் ஆஹ் இந்த அனுபமாவையும் என்னால ஒப்பு நோக்க முடியுது. ரெண்டு பேருமே ஒரே விஷயத்தை தான் வந்து கையாளுறாங்க, ஆனா கையாளுகிற கோணங்கள் வந்து வேறு வேறு. அதுல வந்து கதைநாயகன் சொல்ற மாதிரி ஒரு வரி வரும். ஆஹ் என்ன அப்படின்னா, உம் சில விஷயங்கள் அப்படித்தான், ஆஹ் அது எப்படி தோணு எப்படி தோன்றுச்சோ ஆஹ் அதை வந்து சில விஷயங்கள் அப்படிதான், அது அவை தோன்றிய தோன்றின பின் அது முற்றிலுமாக மறைந்து விடுவதே அதற்கான ஒருமை. நகைக்கீரலின் மேல் பனிக்கட்டியை வைத்தது போல ஒரு மெல்லிய நிம்மதி அப்படின்னு சொல்லி ஒரு வரி வரும். இத ப வாசிச்சோன்னே எனக்கு அனுபமா தான் வந்து நினப்புக்கு வந்தா. இங்க அனுபமாவும் வந்து நகைக்கீரலின் மேல் பனிக்கட்டியதான் வைக்கிறா. அவங்க அம்மா கொடுத்த வலிங்கிற நகைக்கீரல் மேல அவ வந்து பனிக்கட்டியா தான் தான் விரும்பி விரும்பி அமைச்சுக்கணும்னு நினைச்ச ஒரு உறவோட நினைவை தான் வைக்கிறா. சோ இதுவுமே வந்து நகைக்கீரல் மேல் ஒரு பனிக்கட்டி. எனக்கு அந்த அஹ் இது வந்து ரொம்ப இதுல பொருத்தமா இருந்தது. அஹ் இதை வந்து ஒரு வகையில வந்து நாஸ்டாலஜிக் கத்தார்சிஸ் அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆஹ் நினைவு வழி உள வெளியேற்றம். அதாவது ஆஹ் நினைவுகள் வந்து முள்ளா முளைவிடுறப்போ ஒரு சில நொடிகள் அந்த துருத்தல்ல ருசிச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் அதோட வழி தெரியாம அதை கலைந்தெறிந்து விட்டு கரைக்கு மீள்வது. நன்றி. மிக ரசிச்சேன். ரொம்ப நன்றி.
Thank you. Thank you.
ஆஹ் உங்களோட கேள்வியை கேட்கவில்லையே.
ஆ ஓகே. எனக்கு வந்து ஒரு ரொம்ப வந்து என்னை அட்ராக்ட் பண்ணது இந்த இந்த கதையில வந்து அந் அந்த அ பேர் கதையோட தலைப்பு மேம். நான் இது வரைக்கும் அது அது கேட்டதில்ல. உருவகமா எனக்கு புரியுது. நம்ம வேர் முள் அப்படின்னு நம்ம உருவகப்படுத்திக்கலாம். அதெல்லாம் எனக்கு புரியுது. பட் அந்த கதையோட தலைப்பு தான் என்னைய வந்து உள்ளார இழுத்துச்சு. நான் போய் வாசிக்கிறப்போ ஃபர்ஸ்ட் ஒரு அனுமானத்தோட போனேன். ஓகே, அ இது வந்து ஒரு வந்து ஒரு ரணம் கொடுக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் உள்ளார இருக்கு அப்படிங்கிற ஒரு அனுமானத்தோட போனேன். ஆனா உள்ள போயிட்டு அதை வாசிச்சதுக்கு அப்புறம் அது எனக்கு திறந்த வாசல் வந்து பெருசு. அந்த வேர்முள் அப்படிங்கிறது வந்து என்ன எவ்வளவு விதத்துல வந்து பொருந்துது அப்படின்னு பாக்குறப்ப வந்து எனக்கு ரொம்ப அஹ் ரசிக்கத்தக்கதா இருந்தது. நீங்க அந்த அஹ் தலைப்பை வந்து எப்படி கண்டடைஞ்சீங்க?
வணக்கம் எல்லாருக்கும். இந்த ஒரு கலந்துரையாடலுக்கு என்னை அழைத்ததுக்கு மிகவும் நன்றி. உங்களை எல்லாம் இதன் மூலமா சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரம்யாவுடைய ரிவ்யூ, அந்த கதைய ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க ரம்யா.
Thank you, thank you.
Actually ஆனா அந்த வேர் முள்ங்கிறத நீங்க வேற ஒரு அனுபவத்தை முள்ளா நீங்க எடுத்திருக்கீங்க. ஆனா என்னுடைய கதையுடைய மைய கருத்து வந்து அந்த வேர்முள் வந்து தன்னுடைய தாய் கொடுக்கின்ற கொடுத்த அனுபவங்கள், அந்த கொடுத்த வலிகள் தான் வேர்முள்ளா அனுபமாவுக்கு இருக்கு.
Okay.
சுந்தருடைய நினைவுகள் இல்ல, தன்னுடைய தாயின் மூலமா பெற்ற அனுபவங்கள்.
ஆமா.
ஏன்னா ஒரு வேர் முள் அப்படிங்கிறது வந்து கண்ணுக்கு தெரியாது, ஆனா அதனுடைய தாக்கம்ங்கிறது ரொம்ப அதிகம். அதே மாதிரிதான் அந்த ஒரு பெண்ணோட வாழ்க்கையில இந்த தாய் கொடுக்கின்ற அனுபவங்கள், வார்த்தைகள், இதுலலாம் ஏ அதுலலாம் இருந்து வளர்ந்து வர்றவதான் ஒரு பெண். சோ அதுதான் வந்துட்டு வெளியே தெரிகிற ஒரு மரம் வந்து அந்த பெண்.
சரி.
ஆனா அதுக்கான வேர் வந்துட்டு அவ வளர்ந்த அந்த ஒரு சூழ்நிலை, அவ கேட்ட, பார்த்த, அனுபவித்த அந்த அனுபவங்கள். சோ அதத்தான் வந்து நான் வேர்முள் அப்படிங்கிறதுல நான் கொடுத்திருந்தேன். ஏன்னா அது நமக்கே தெரியாது நம்ம எதுல வந்து எதை நம்ம கத்துக்கிட்டோம், எதை வந்து நம்ம விட்டுட்டோம் அப்படிங்கிறது. அனுபவங்களை நம்ம லேர்னும் பண்ணுவோம், அன்லேர்னும் பண்ணுவோம், அம்மாவோ அப்பாவோ. சோ அந்த முள், கண்ணுக்கு தெரியாத முட்கள் தான், அதோடைய தாக்கம் தான் மிக அதிகம். அது ஒரு மலர்ந்த மலரா இருக்கலாம், வேரில் மலர்ந்த ஒரு பூவா இருக்கலாம், அதோடைய எஃபெக்டும் ஜாஸ்தியா இருக்கும், தாக்கம் அந்த பெண்ணுடைய குணநலத்துல, அவ வாழ்க்கையை கொண்டு போறதுல.
ம்.
அது முள்ளா இருக்கும்போது அதோடைய தாக்கமும் அதிகமா இருக்கும்.
சரி.
அஹ் கண்ணுக்கு தெரியாதவைகள் நம்ம ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிறதுலதான் வேர்முள் அப்படின்னு நான் தேர்ந்தெடுத்தேன்.
மிக்க நன்றி மேம். அழகான ஒரு தலைப்பு. அண்ட் நீங்க நீங்க சொன்ன அந்த மைய கருத்து நான் நான் அதை சரியா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்மா கொடுத்த அந்த வலியை தான் நான் நகைக்கீரல் அப்படின்னு ஆசிரியரோட அ உவமைய நான் கைவ கை வாங்கி நான் கையாண்டேன்.
ம்.
அந்த நகைக்கீறலுக்கு பனிக்கட்டியா நான் வந்து அந்த உறவு அந்த உறவோட நினைவ வந்து அவ அவ வந்து அ வச்சுக்கிறா அப்படிங்கிற மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்ல. இல்ல, அது நகைக்கீறலுக்கு பனிக்கட்டியா அவ அத யூஸ் பண்ற மாதிரி என்னுடைய இன்டென்ஷன் அது இல்ல.
இல்ல. ஓகே.
அவ வந்து அந்த வாழ்நாள் முழுசுமே அந்த பெண் வந்து கா காம்ப்ரமைஸ் சமரசம் பண்ணிட்டே வந்திருக்கா.
ம்.
அதுல ஒரு சமரசம் தான் இந்த தன்னுடைய பழைய காதல துறந்தது. அவ காதல அவ எங்கேயுமே வெளிப்படுத்தல.
ம்.
யார்கிட்டயுமே அவ சொல்லல. ஏன் அந்த பையன்கிட்ட கூட அவ சொல்லல.
ஆமா. ம்.
இவங்களுக்கா நம்ம வந்துட்டு இவ்வளவு இவ்வளவு சமரசம் செய்து கொண்ட வாழ்க்கையில அப்படிங்கும்போது, ஒரு கழிவிறக்கம். நீங்க நல்லா கரெக்ட்டா சொன்னீங்க. ஒரு கழிவிறக்கம் ஏற்படுது. ஆனா இந்த ரெண்டுல இருந்தும், அம்மாவுடைய பிடியில இருந்தும், அந்த கழிவிறக்கத்துல இருந்தும், இது வேலைக்காகாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு விட்டு வெளியில வர்றதுதான் அந்த அந்த முள்ள வந்து அவ எடுத்து போடுறதுக்கு துணியிறா அந்த பெண்.
ம். ம். ம்.
சரி, நம்ம இனிமே நம்மளுடைய வாழ்க்கைய பார்க்கணும். எவ்வளவோ காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம். இனிமேயும் ஒரு பிடியில வந்து நம்ம சிக்கி நம்ம வந்து இது பண்ண வேண்டாம். நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு.
ம். ரொம்ப அழகான ஒரு கதை.
ஆ.
அதே மா அதே மாதிரி உங்களுடைய அ மன்னிக்கணும். இந்த ஒரே ஒரு விஷயம். அதே மாரி உங்களோட இன்னொரு கதையும் முள் சம்பந்தமான தலைப்பு தான் இல்லையா? நெருஞ்சில்.
நெருஞ்சில், நெருஞ்சில்.
ஆமா.
அந்த கதைக்கு அத யோசிக்கும் போதும், அந்த டைட்டில் யோசிக்கும் போதும் நான் கொஞ்சம் யோசிச்சேன். வேற ஏதாவது ஒரு தலைப்பு தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்னு. ஆனா அது பார்த்த வரைக்கும் அதுவும் உள்ள இருந்து குத்திக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம்.
ஓகே.
எல்லாமே நிறைய வலிகள் வந்துட்டு வெளியில இருக்கிறவங்க கொடுக்கறத விட உள்ள இருக்கிறவங்க நம்மளுடைய சொந்த உறவுகள், அதுவும் மிக நெருங்கிய உறவுகள் கொடுக்கிறது தான் அதிகம்.
ஆமா.
அதிலும் பெண்களுக்கு, ஆண்களை விட பெண்களுக்கு இது.
ரொம்ப ஸ்
சோ அந்த அந்த தலைப்பை நீங்க கரெக்டா பார்த்திருக்கீங்க. அதை நான் சூஸ் பண்ணும்போது, தேர்ந்தெடுக்கும் போது யோசிச்சது. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள தலைப்பும் வந்துட்டு முள் அப்படிங்கிறது இருக்கே அப்படின்னு.
ஓகே. ஓகே.
ஆனா அந்த ரெண்டு கதைகளுக்குமான இடைவெளியில ரெண்டு மூணு கதைகள் நான் எழுதியிருந்தேன்.
ஓ! சரி, சரி, சரி.
அதனால அதை தேர்ந்தெடுத்தேன்.
ஆ okay, okay. Thank you.
நன்றி ரம்யா.
நன்றி, நன்றி மேம்.
ம். எனக்கு வந்து இந்த கதையை படிக்கும்போது எனக்கும் ஒரு சில கேள்விகள் மனசுல தோணிச்சு. அதாவது வீட்டில் வந்து அம்மாவோட ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. பணம் ரொம்ப இருக்கிறதுனால யாரையுமே மதிக்கிறது இல்லை, மனசை பொசுக்கிற மாதிரி வார்த்தைகளை அள்ளி வீசுறது, அப்புறம் மகளிடமே மாறுபட்டு நடக்கிறது, இது போன்ற பல பரிமாணங்களை ரொம்ப அழகா வெளிக்கொண்டிருக்கீங்க மாலினி. இந்த கதையோட கரு நீண்ட நாள மனதில் இருந்ததா, இல்லை ஏதோ நினைத்தேன் எழுதுகிறேன், என்னுடைய எண்ணங்களை என்னுடைய பேனா எழுதி கொண்டே போகிறது அந்த மாதிரி எழுதினீங்களா?
இந்த கருங்கிறது அனுபவம் தான். சோ அந்த கரு மனசுல ரொம்ப நாட்களா இருந்தது. ஆனா அந்த கதைக்களம், சரியான ஒரு கதைக்களம் அந்த கதை எழுதின அந்த காலகட்டத்துல நிகழ்ந்த ஒன்று. பல அனுபவங்கள் தான் ஒவ்வொரு கதைக்கும் வந்து கருவா மாறுது. அதே மாதிரி இதுவும் ஒண்ணுதான். ரொம்ப நாட்களாக பல அனுபவங்களை பார்த்து ஏற்பட்ட ஒன்றுதான். ஆனா அது கதைக்களம் வந்து அந்த சமீப அந்த கதை எழுதின காலகட்டத்துல கிடைத்த ஒன்று.
செழியனோட தொழில வந்து சரிவு ஏற்படுது. அதனால குடும்ப உறவுல வந்து நிறைய மாற்றங்கள், அதெல்லாம் வந்து அனுபமாவோட வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. அதை எழுதும் போது உங்க மனநிலை எப்படி இருந்தது?
அதுல அந்த கதை கருவை விட்டு விலகிடக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் தெளிவா இருந்தேன்.
ம்.
நான் ஒரு பொருளாதார சரிவு அப்படின்னு வரும்போது அதுக்கு அதோடைய தாக்கம் பல திசைகள்ல ஏற்படும், பல விதங்கள்ல ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில. ஆனா அது உறவுல எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதுல மட்டும்தான் நான் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணேன்.
ம்.
அதுவும் ரொம்ப நெருங்கிய உறவுல, அம்மாவை விட நெருங்கிய உண-, உறவு வேற யாருக்கும் கிடையாது, வேற எதுவும் கிடையாது. ஈவன் அந்த தாயுடைய உறவுலயே ஒரு பொருளாதார சரிவுங்கிறது எப்-, எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறதுலதான் நான் வந்து என்னுடைய நோக்கம் அதுவா இருந்தது. வேற எத்தனையோ காரியங்களை எழுதலாம் பொருளாதார சரிவு அப்படின்னு வரும்போது. என் கணவன் மனைவிக்கு இடை-, ந-, இடையில நடக்கிறது கூட நிறைய எழுதலாம்.
ம்.
நான் அதுல கான்சென்ட்ரேட் பண்ணல. அதுல பண்ணாம இந்த ஒரு விஷயத்துல மட்டும் அஹ் ஒரு பெண்ணுக்கு ஏற்படுற இதுதான் தாக்கம் தான் ரொம்ப ஜாஸ்தி.
ஆம்.
ஏன்னா பெரும்பாலான நடுத்தர வர்க்க குடும்பங்கள் வந்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கைய சந்தோஷத்தை நிர்ணயிக்கிறதே அவளுடைய பொருளாதாரத்தின் அடிப்படையில தான். சோ இப்படி இருந்தா தான் என் மகள் வந்து சந்தோஷமா இருக்கிறதா அர்த்தம் அப்படின்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க.
ம்.
ஈவன் அந்த அந்த பெண்ணுமே வந்து அதன் மூலமா நிறைய நினைச்சுக்கிறா, கத்துக்கிறா. ஓ, நம்ம இப்படி எல்லாம் இருக்கணும் போல, காரு பங்களா அந்த மாதிரி இருந்தாதான் நம்ம சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி. சோ அதுல ஒரு தாக்கம், ஒரு சரிவு அப்படின்னு ஏற்படும் போது கொஞ்சம் அது வந்து நிலைக்குலைய பண்ணிடுது.
ரொம்ப அழகா சொன்னீங்க.
அப்படி நிலை குலையும் போது நிலை குலையும் போது ஒரு பெண் வந்து அந்த அந்த சூழ்நிலையை எப்படி கையாளணும்,
ம்.
அது அதுலதான் என்னுடைய நோக்கம் இருந்தது.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. அ இப்ப வந்து வயசான தம்பதிகள்லாம் கூட அ இப்ப இந்த சூழ்நிலையில கொஞ்சம் காலப்போக்குக்கு, சமகால போக்குக்கு வந்து தங்களை கொஞ்சம் மாத்திக்கிறாங்க. அட்லீஸ்ட் மாத்திக்கணும்னாவது நினைக்கிறாங்க. இந்த கதை வந்து ஒரு காலகட்டத்தை படம் பிடிக்கிறதுனால இதை ஒரு நகர சூழலுக்கு கொண்டு வந்தீங்கன்னா அது எவ்வாறு வேறுபடலாம்னு உங்களுக்கு தோணுது? அதை பத்தி யோசிச்சீங்களா?
ஆஹ் நகர இ- கண்டிப்பா. நகர சூழல்ல வந்து அ மன அழுத்தம்ங்கிறது கொஞ்சம் குறைவு.
ம்.
ஏன்னா எல்லாரும் தனித்தனியா இருப்பாங்க.
ம்.
கொஞ்சம் டவுன்ஷிப்ல வந்தீங்கன்னா, அந்த கூட்டு குடும்பம்னு இல்லாட்டினாலும் எல்லாருமே கொஞ்சம் ஒரு நெருங்கிய வட்டத்துக்குள்ளதான் மாட்டிக்குவாங்க. எப்படியும் வாரத்துல ஒரு தடவை சந்திக்க வேண்டியது இருக்கும். பக்கத்துல பக்கத்துல தான் இருப்பாங்க. அடுத்த தெரு, பக்கத்து தெரு, பக்கத்து வீடு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் எல்லா குடும்பங்களுமே அ இருக்கும். ஆனா இதே கதை வந்து நகர சூழ்நிலையில ஏற்படும் பொழுது, அந்த தாய் தகப்பனுக்கு ஏற்படுகின்ற மன அழுத்தம் வந்து வெகு குறைவு.
ம்.
இந்த சூழ்நிலையில அந்த ஒரு தாய் வந்து ஒரு என் பொண்ணு ரொம்ப நல்லா இருக்காங்கிற ஒரு பிம்பத்தை வந்து அ தன்னுடைய உறவுகளுக்கு கொடுக்க முடியல. சோ அவளுக்கு ஏற்படுற மன அழுத்தத்தை தன்னுடைய பொண்ணுகிட்ட காமிக்கிறா.
ம்.
அ ஒண்ணு அவ ஒரு நடிக்கணும், ஒரு ஒரு தவறான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணும். அதுக்கு பொண்ணு அதே ஊர்ல இருந்தா முடியாது. அவ அட்லீஸ்ட் வேற ஒரு ஊர்ல இருந்தாலாவது சொல்லிக்கலாம், நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா இந்த பிம்பத்தை கட்டமைக்கிற ஒரு வாய்ப்பு வந்து நகர சூழ்நிலையில இருக்கிற தாய் தகப்பனுக்கு ரொம்ப எளிதா அமைஞ்சிரும்.
ம்.
அவங்களுக்கு கூட இருக்கிறவங்க, பக்கத்துல இருக்கிறவங்க, நண்பர்களா இருக்கிறவங்க, ஒரு பொது இடத்துல சந்திக்கிறவங்க எல்லாரும் உறவுகளா இருக்க மாட்டாங்க. அவங்கள யாருன்னே தெரியாதவங்களா இருப்பாங்க. அதனால இந்த அழுத்தம் அப்படிங்கிறது வந்து நகர சூழ்நிலையில இருக்கிற பெற்றோர்களுக்கு, அதுவும் அஹ் பிள்ளைகளுக்கும் சரி, கொஞ்சம் குறைவுதான். இந்த குடும்பம் கொடுக்கின்ற அழுத்தம் அது நல்லா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த கூட்டு குடும்பமா இருக்கும்போது, ஒரு நல்ல நிலையில இருக்கும்போது.
சரி.
ஆனா அதுல ஒரு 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 கீழே சரிவு அப்படின்னு வரும்போதுதான் அந்த விரிசல்கள், எல்லா தடுமாற்றங்கள் எல்லாமே ஏற்படுது.
ஒரு ஆள்.
கரெக்ட். ஆ இந்த வேர்முள்ங்கிற கதையில வந்து சமூகத்துல வந்து குடும்பத்துல சமூகத்துல ஆண் பெண்களுக்கு மன அழுத்தங்கள் இருக்குங்கிறத ரொம்ப நல்லாவே காட்டுது. இப்ப வந்து இருக்கிற காலம் கொஞ்சம் மாறி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? இல்ல அந்த அன்னைக்கு எப்படி இருந்தாங்களோ அப்படியே தான் இன்னைக்கும் இருக்காங்க மக்கள், குடும்பம், உறவு எல்லாம் ஒண்ணும் ஒண்ணும் மாறல, எல்லாரும் அப்படியே தான் இருக்காங்க, காலம் மாறவே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
காலம் மாறி இருக்கு. அந்த தாக்கங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். ஆனா அந்த தாக்கம் இருக்கதான் செய்யுது. மன அழுத்தத்துடைய தாக்கம். ஆனா அது ஆண்களுக்கு கொஞ்சம் குறைவு. ஏன்னா ஒரு ஆணுக்கு ஏற்படுகின்ற மன அழுத்தமும் பெண்ணை பாதிக்கும். அந்த ஒரு ஆணுக்கு வந்துட்டு ஒரு தொழில் ரீதியா
கரெக்ட்.
<coughs>
அவனுக்கு ஏற்படும் பொழுது அவன் வெளி உலகத்தை தான் சந்திக்கிறான். வெளி உலகத்திலே ஒண்ணு அவனுடைய மன அழுத்தத்தை போக்குறதுக்கு தொழில்ல இன்னும் தீவிரமா ஈடுபடுவான்.
ம்.
அதுவும் குடும்பத்தை கவனிக்காம போகும்போது அந்த பெண் பாதிக்கப்படுறா, அந்த வீட்டுல இருக்கிற பெண்.
இல்ல வேற ஏதாவது ஒரு கெட்ட வழிகள்ல தவறான பாதையில அவன் செல்லும் போதும் அந்த மன அழுத்தத்தை அவன் தவிர்க்கிறதுக்காக முயற்சிக்கிற எல்லா வழிகளுமே இந்த பெண்ணை தான் பாதிக்குது.
ம்.
இந்த பெண் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு எல்லா உறவுகளையும் சந்திச்சுட்டு அவளை அவளுக்கு ஒரு அதை வெளியேற்றதுக்கு வெளிக்காண்பிக்கிறதுக்கு கூட ஒரு இடமில்லாம போகும்போது அந்த மன அழுத்தம் வந்து பெண்களுக்கு கொஞ்சம் அதிகம். ஆணை அது ஆண் வந்துட்டு கையாள முடியும், அவங்க வந்துட்டு அவங்களுடைய கேரக்டர் அப்படி அப்படிங்கிறது இல்ல, அவங்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி அமையுது.
விட. ஆ.
அவ தன்னுடைய அழுத்தத்தை காண்பிக்கிறது கூட மனைவி கிட்டதான் இருக்கும். அப்ப அந்த பெண் எல்லாத்தையும் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி தனக்குள்ள வாங்கிக்கிட்டே இருக்கணும். அவ யார்கிட்ட காமிக்க முடியும்? இப்ப அந்த அழுத்தம் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கும்.
ம்.
அது இருக்கு, எல்லா இடங்களும் இன்னுமே இருக்கு. ஆனா நீங்க முன் இதுக்கு முன்னாடி உள்ள கேள்வி மாதிரி நகர்ப்புறத்துல அல்லது ஒரு குடும்பமா ஒரு தள்ளி வேற நாட்டுல வாழும்போது இந்த அழுத்தங்கள் வந்து கொஞ்சம் குறைவு.
ம்.
அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும்.
அனுபமா வந்து அவளோட விருப்பங்கள், காதல் எல்லாத்தையும் ஒது ஒதுக்கிட்டு குடும்பத்தில் வாழ்ந்து பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் செய்விக்கப்பட்டு அங்கே பொருளாதாரம் சரிஞ்சு ஒரு வாழற ஒரு சூழ்நிலைக்கு அவ தள்ளப்படுறா. நீங்கள் வந்து இந்த கதையை படிக்கும்போது எனக்கு ரொம்ப என் மனசில் என்ன அந்த கடைசி ஒரு சில வரிகள் பிரமாதமாக எழுதியிருக்கீங்க. அந்த ஒரு முடிவை எந்த உறவாலும் தடுக்க முடியாது. பெண்ணுக்கு மாத்திரமல்ல, ஆணுக்கும் அதுவே. நூற்றில் தொண்ணூறு மனிதர்கள் மனதின் அலைகளை மென்மையாகவே கடந்து செல்கின்றார்கள். அற்புதம். காலம் அவ்வப்போது சில நினைவுகளை பரிசாக வீசி செல்கிறது. அதை பிடித்து கொண்டு ஒப்பாரி வைக்காமல் வருடிக்கொண்டே செல்ல வேண்டும். இது வந்து நீங்க அறிவுரையா எழுதினீங்களான்னு தெரியாது, ஆனா எனக்கு படிக்கும் பொழுது இதை படிக்கின்ற ஒவ்வொரு வாசகருக்கும் இது ஒரு அறிவுரை மாதிரி தோணித்து வாழ்க்கைக்கு. அப்புறம் வந்து அனுபமா வந்து நினச்சிக்குவா, அவளுக்கு ஒரு இனப்புரியாத ஒரு சந்தோஷம் வந்துடும். வழி விலகாது விட்டு வந்த சுவடுகள் எத்தனை ஆஸ்வாசம் அளிப்பவை அப்படின்னு சொல்லுவா. அருமையான வரிகள். ஆஹ் அப்புறம் அவ வந்து ஆஹ் இப்படியே நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா என்ன ஆகுது அப்படின்னு அவளுக்கு வந்து ஒரு யதார்த்தத்துக்கு வரணுங்கிற ஒரு ஒரு உணர்வு அவளுக்கு வரும். அவள் வந்து மீன் விற்கிற சத்தம் கேட்டோடனே நிகழ்வுறவிற்கு வந்துடுவா. சரி, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சுய பச்சாதாபத்துக்குள்ள மூழ்கக்கூடாது அப்படின்னு அவளுக்கு ஒரு நினைவு உள்ளுக்குள்ள வரும் போல. அவள் வந்து உடனே வாசல வந்து மீன் விற்பான். இவ உடனே ரொம்ப மகிழ்ச்சியா, ஐயோ என் புருஷனுக்கு வந்து நெத்திலி மீன் குழம்பு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு இவ வந்து அதை வாங்கிறதுக்கு நடந்து போவா. அதாவது வாழ்க்கையோட யதார்த்தங்களை புரிய வைக்கிறது இல்லையா? எனக்கு வந்து இதை படிக்கும் பொழுது கண்ணதாசன் வந்து ஒரு படம், I think அது வந்து நெஞ்சில் ஒரு ஆலயம்னு நினைக்கிறேன், அதில் வந்து அவர் சொல்லியிருப்பார், நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை அப்படின்னு அந்த வரிகள் எனக்கு நினைவு வந்தது.
எஸ்.
ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்கீங்க மாலினி. உங்களுடைய எழுத்து பணி தொடரட்டும். இந்த நேரத்தை மிக மகிழ்ச்சியாக கழித்ததற்கு, உங்கள் நீங்கள் உறுதுணையாக இருந்ததற்கு மிக்க நன்றி. ரம்யா, உங்களுடைய எண்ணங்களை சொன்னதற்கும் மிக்க நன்றி.
சொல்வனத்தின் புனைவு வனத்தில் மீண்டும் சந்திப்போம்.